இராமாயணத்தின் ஆசிரியர் யார்? பதில் பி வால்மீகி. ராமரின் தந்தை யார்? பதில் ஏ தசரதன். சீதையின் தந்தை யார்? பதில் பி ஜனகர். ராமரின் மனைவி யார்? பதில் சி சீதை. ராமரின் சகோதரர்கள் எத்தனை பேர்? பதில் பி மூன்று. லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன். ராமரின் வனவாசம் எத்தனை ஆண்டுகள்? பதில் சி பதினான்கு ஆண்டு. ராவணன் யாருடைய அரசன்? பதில் சி லங்கா. ஹனுமான் எந்த வானரனாக இருந்தார்? பதில் டி சுக்கிரவனின் அமைச்சன். ராவணனின் சகோதரி யார்? பதில் ஏ சூர்பனகா. ராமாயணம் எத்தனை காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? பதில் சி ஏழு. லக்ஷ்மணனின் மனைவி யார்? பதில் ஏ ஊர்மிளா. ராமருடன் வனவாசம் சென்ற சகோதரர் யார்? பதில் சி லக்ஷ்மணன். ராவணனின் மனைவி யார்? பதில் சி மந்தோதரி. சீதையை கடத்த ராவணனுக்கு உதவியவர் யார்? பதில் ஏ மாரீசன். ராமருக்கு வில்லும் அம்பும் கொடுத்த முனிவர் யார்? பதில் பி விஸ்வாமித்திரர். ராவணனின் சகோதரன் யார்? பதில் ஏ கும்பகர்ணன். ராவணனுக்கு எதிராக போரிட்ட வானராஜா யார்? பதில் பி சுக்கிரவன். ராமருக்கு பாலம் கட்ட உதவியவர் யார்? பதில் சி நளன்.
இராமாயணத்தில் மாயமான் ஆக வந்தவர் யார்? பதில் ஏ மாரீசன். இராமாயணத்தில் பக்தி சின்னம் என்று அழைக்கப்படும் பாத்திரம் யார்? பதில் பி ஹனுமான். ராமரின் பட்டாபிஷேகம் நடக்காமல் போனதற்கான காரணம் யார்? பதில் பி கைகேயி. கைகேயியின் ஆசைகள் எத்தனை? பதில் பி இரண்டு. ராமர் வனவாசம் சென்ற இடம் முதலில் எது? பதில் ஏ சித்திரகூடம். சீதை கடத்தப்பட்ட இடம் எது? பதில் பி பஞ்சவடி. சீதையை கடத்தும் போது ராவணன் எந்த வடிவில் வந்தான்? பதில் ஏ மானாக. அனுமான் சீதையை எங்கு கண்டார்? பதில் ஏ அசோகவனம். ராமர் லங்கைக்கு கடல் கடந்து செல்ல எந்த கடவுளை வேண்டினார்? பதில் ஏ வருணன். ராமன் வாலியை கொன்றது எந்த இடத்தில்? பதில் ஏ கிஷ்கிந்தா. ராவணனை யார் கொன்றார்? பதில் சி ராமர். ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணன் திரும்பி வந்த நகரம் எது? பதில் பி அயோத்தி.